கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மேடையிலே சிங்கத்தை போல் அமர்ந்திருக்கும் என் உஸ்தாத்மார்கள் அவர்கள் மீதும் இன்னும் வந்திருக்கக்கூடிய என்னுடைய அத்துணிய தோழர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சதா சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை படைக்கிறான். அந்த மனிதன் இறந்தவுடன் நன்கு விளங்க வேண்டும். கபருடைய வாழ்க்கை வேறை, மறுமையுடைய வாழ்க்கை வேறு. கபரிலே கேட்கப்படிய கேட்கப்பட கேள்விகள் வேறு, நாளை மறுமையிலே கேட்ப கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வேறு. நாளை மறுமையில் முதன் முதலாக ஒரு மனிதனிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னவென்று தெரியுமா? அஸ்ஸலா, உன்னுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது என்பதாக அல்லாஹ் நாளை மறுமையிலே ஒரு மனிதனிடத்தில் கேட்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த தொழுகை எந்த அளவிற்கு நம்முடைய சமூகத்தினர் கடைபிடிக்கிறார்கள் என்பதாக பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை தங்களுடைய மாணவர்களோடு கடைவீதியிலே நின்று கொண்டிருப்பார்கள். அப்போது பாங்குடைய சத்தம் கேட்கும். அப்போது தங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மாணவர், உஸ்தாத் அவர்களே, சற்று நேரம் சென்று விட்டு வருகிறேன் என்பதாக சொல்வார்கள். உஸ்தாத் கேட்பார்கள், எதற்காக செல்கிறேன் என்பதாக கேட்டபோது நான் ஒழு செய்து விட்டு வருகிறேன் என்பதாக சொல்வார்கள் அவருடைய மாணவர்கள். அப்போது உஸ்தாத் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றுமா, ஒருவர் பாங்குடைய நேரம் வந்தும் ஒழு இல்லாமல் இருக்கிறார்களா என்பதாக கேட்கக்கூடிய கேள்வி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கேள்வி. ஆனால் தொழுகையுடைய நேரம் வந்தும் சொல்வதற்கு எதுவும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனை நபர்கள், எத்தனை சகோதரர்கள், எதற்கெதற்கெல்லாம் நாம் நேரங்களை செலவழிக்கிறோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கேமிற்கு எடுத்துக்கொள்ளலாம், டிவிக்கு எடுத்துக்கொள்ளலாம். சமீபத்தில் ரமலான் வர இருக்கிறது. சஹாபாக்கள், பெருமாற நபிமார்கள் எல்லாம் ரமலானுக்கு முன்பதாக ரமலானுக்கு தயாராகி விடுவார்கள். இன்று ரமலான் நம்மை நெருங்கி இருக்கிறது. ஆனாலும் ரமலானுக்கு எந்த ஒரு தயாரிப்பும் இல்லை. ரமலானுடைய அந்த காலம் வந்தால்தான் நபிமார்கள், சஹாபாக்கள், சுஹதாக்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? இரவு நின்று வழங்குவார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள், திக்ரு செய்வார்கள், அல்லாவிற்காக நோன்பு வைப்பார்கள். ஆனால் நம்முடைய சமூகத்தினர் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ரமலான் எப்போ வரும் என்று வெயிட் பண்ணுவாங்க. ரமலான் வந்துச்சா அப்பதான் துணி எடுக்க போவாங்க. அப்புறம் பார்த்தா இருபத்தாறாம் கிழமை லைலத்துல் கத்ர் அன்னைக்கு தொப்பி எடுக்க போவாங்க. அப்புறம் பார்த்தா மனைவிக்கு வந்து ஷால் எடுக்க போவாங்க. எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், ரமலான் என்பது ஒரு சிறப்புக்குரிய மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட ஒரு மாதம். அந்த மாதத்தில் அதிகமாக தொழக்கூடிய எத்தனையோ நபிமார்கள் முன்னோர்கள் முன் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த ரமலான் வந்தும் கூட நம்மால் இன்று தொழுக முடியவில்லை என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு கை கை சேதமையை தவிர வேறு எதுவும் இல்லை. அதே போல ஒரு தடவை ஒரு தடவை ஒரு பெரியார் தொழுவுக்கு வருவாங்களாம். இமாம் ஜமாத்து முடிஞ்சிருமா. அப்போ வந்து தொழு முடிச்சோன்னே வந்து அந்த இமாமு சொல்லுவாராம், ஏங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த பெரியார்கிட்ட கேட்பாங்களாம். அப்போ அந்த பெரியார் சொல்லுவாராம், நான் ஜமாத்தோட தொழுவேன், இந்த ஜமாத் தொழுகை மிஸ் ஆயிருச்சு, ரொம்ப கவலையா இருக்குது என்பதை சொன்னபோது அந்த பெரியார் அந்த இமாம் சொல்லுவார்களா, ஆறுதல் சொல்லுவாங்களாம். அப்போது அந்த பெரியார் சொல்லுவார்களாம், இதே என்னுடைய குடும்பத்தில் ஒருவர் மரண மரணித்திருந்தால் இந்த ஊரே எனக்கு ஆறுதல் சொல்லும், ஆனால் இன்று நான் ஜமாத் தொழுகை விட்டு விட்டேன், ஆறுதல் சொல்வதற்கு உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. அப்படி என்று சொன்னால் ஜமாத்துடைய தொழுகை அவ்வளவு ஒரு மோசமான செயலாக, அவ்வளவு ஒரு கடினமான ஒரு விஷயமாக மாறிவிட்டதா என்பதாக அந்த பெரியார் அந்த ஹசரத்தை பார்த்து கேட்பாங்களாம். நாளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளை மறுமையில் அதிகமான என்னுடைய சமூகத்தினர்கள் நரகத்தில் இருப்பார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க, யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்தில் சிலங்க வந்து நரகத்தில் இருக்காங்க, அப்படியே அவங்கள சொர்க்கத்தில் கொண்டு விட்டுருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் மலக்கை பார்த்து சொல்லுவார்களாம். அல்லாஹ் மலக்கை பார்த்து சொல்லுவானா, அங்க போங்க, நரகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்கள் இருப்பார்கள், அவர்களை நீங்கள் சொர்க்கத்துக்கு அழைத்து வாருங்கள் என்பதாக சொல்லும் பொழுது மலக்குமார்களும் செல்வார்களாம். அங்கு சென்று பார்த்தால் எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, யாருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. மலக்குகள் குழம்பி போய் அல்லாட்ட வருவாங்களாம், யா அல்லாஹ், நான் நரகத்துக்கு போனேன், நீங்க சொன்னீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை வந்து அப்படியே கொண்டு வந்து சொர்க்கத்துல விட சொன்னீங்க சிலர்களை, ஆனா அங்க போய் பார்த்தா யார் நபியோட உம்மத்து, யாரு காஃபிரு, யார் நஸ்ரானி எனக்கு தெரியல என்பதாக மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் சொல்லுவார்களாம். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, ஒரு சில இடங்கள் இருக்கிறது நரகத்திற்கான நான் அதை ஹராமாக்கி இருக்கிறேன், அந்த இடங்களை நீங்கள் கவனித்து பார்த்தால் அதுவெல்லாம் நரகம் தீண்டாமல் இருக்கும், அப்படிப்பட்டவர்கள் தான் நபியுடைய உம்மத் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, அவர்கள்தான் தொழுகையாளிகள். தொழுகும் போது எந்த இடமெல்லாம் பூமியிலே நிலத்திலே படுகிறதோ அப்படிப்பட்ட எல்லா இடங்களையும் அல்லாஹ் தாலா நரகத்திற்கு ஹராமாக்கிறேன் என்பதாக சொல்லி அப்புறம் சொல்லுவானா மலக்கிட்ட, இப்ப போய் தேடி பாருங்க என்பதாக சொன்னபோது மலக்குகள் ஏராளமான முஸ்லிம்கள் இருப்பார்கள், அவர்களை நபியுடைய உம்மத் அவர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு வந்து செல்வார் செலுத்துவார்கள் என்பதாக வரலாறுகள் கூறுகிறது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று தொழுகை என்பது அவ்வளவு ஒரு கடினமான ஒரு விஷயமாக இருக்கிறது. தொழுகை என்று சொன்னால் அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நாம் எதற்கெல்லாம் நேரம் செலவழிப்போம், ஆனால் ஒரு ஃபர்லுடைய தொழுகை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நம்மளால முடியல.
இது மிகப்பெரிய கை சேதம். அதே போல அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே கூறுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது அனைத்து மானக்கேடான விஷயங்களை விட்டு பாதுகாக்கிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லுவார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். எப்படி இப்ப நம்ம வீடெல்லாம் பூட்டிட்டு வந்திருப்போமா பயானுக்கு, வீட்டுக்கு போனா என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் சாவி வேணும். அதே போல நாளை மறுமை நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா, நீங்கள் தொழுகையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணியுடைய செய்யக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுவு செய்வதற்காக தண்ணி ஊற்றுவாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒழுவு செஞ்சுட்டு அந்த சஹாபியை பார்த்து கேட்பாங்களாம், சஹாபியே, தோழரே, உங்களுக்கு ஏதாவது வேணுமா கேளுங்க, நான் தரேன். யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்பதா சொன்ன மாத்திரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக சுதூஜி செய்து கொள் என்பதாக சொல்லுவார்கள். அப்படி என்று சொன்னால் அதிகமாக தொழுது கொள். அதே போல ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களுக்கு மத்தியில் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். நாளை மறுமையில் என்னுடைய சகோதரர்களை நான் கண்ட கழிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னபோது அங்கு இருக்கக்கூடிய பெரும் பெரும் சஹாபிகள் எல்லாம் சொல்லுவார்களாம், யா ரசூலல்லாஹ், நாங்கள் தானே உங்களுடைய சகோதரர்கள், நாங்கள் தானே உங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடிய சகோதரர்கள் என்பதாக சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அழகாக, நீங்கள் என்னுடைய தோழர்கள், ஆனால் என்னை பார்க்காமல் பின்னால் என்னை இஸ்லாத்தை தழுவியவர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்பதாக சொல்லுவார்கள். அதிலும் குறிப்பாக குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இங்கே அபூபக்கர் இருக்கிறார், உஸ்மான் இருக்கிறார், பெரும் பெரும் சஹாபிக்கள் எல்லாம் இருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் நீங்கள் கண்ணால் பார்த்து கண்டிருக்கிறீர்கள், நாளை மறுமையில் கண்டுகொள்வதற்கு ஒரு லேசான ஒரு வழிமுறை. ஆனால் நீங்கள் அவர்களை பார்க்கவே இல்லை, அவர்களை எப்படி நாளை நாளை மறுமையில் உங்களுடைய சகோதரர்கள் என்பதாக கண்டுபிடிப்பார்கள் என்பதாக சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களாம், அழகான உதாரணம், ஒரு நூறு குதிரை இருக்குது, கருப்பு குதிரை, ஆனால் ஒரே ஒரு குதிரைக்கு மாத்திரம் கால் முட்டி வெண்மை, நெற்றி வெண்மை, கை விரல்கள் வெண்மை, இப்படி இருக்கக்கூடிய ஒரு குதிரையை ஒரு நூறு குதிரைகள் கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு குதிரை அந்த பண்ணையில் அந்த ஒரு குதிரையை மட்டும் உள்ள விட்டுட்டு அந்த முதலாளிகிட்ட சொல்லி அவங்க போய் குதிரையை வந்து நீங்க அழைத்து வாருங்கள் என்பதை சொன்னால் எவ்வளவு லேசாக அந்த வெண்மையான அந்த தன்மையை கொண்டு அவர்கள் கண்டுபிடித்து கூட்டி வந்து விடுவார்களோ, நாளை மறுமையில் அதே போலதான் யாரெல்லாம் அதிகமாக தொழுதார்களோ, யாருடைய காலெல்லாம், யாருடைய நெற்றியெல்லாம், யாருடைய முட்டியெல்லாம் பூமியில் பட்டதோ அல்லாஹ்விற்காக நாளை மறுமையில் அதை கொண்டு நான் கண்டுபிடித்துக் கொள்ளுவேன். நாளை மறுமையில் அவர்கள் அந்த இடங்கள் எல்லாம் மிக மிக ஜொலிப்பானதாக இருக்கும், அதை கொண்டு நான் கண்டுபிடித்துக் கொள்ளுவேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த தொழுகை என்பது நம்முடைய பெண்களையும் எடுத்தாலும் சரி, ஆண்களை எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொண்டாலும் சரி, எவ்வளவு ஒரு பொடுபோக்காக இருக்கிறோம் என்று சொன்னால், எங்களை உஸ்தாத் சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் இந்த உலகத்துல நல்லா வாழணும். எங்க உஸ்தாத் சொல்லுவாங்க, எங்க அடிக்கடி ஹைதர் ரஷ்தியா அடிக்கடி சொல்லுவாங்க, அதிகமாக நீங்க சஜிதா செஞ்சுட்டே இருங்க. நாங்களாம் கேட்போம், அஜிது சஜிதானா எப்படி தனித்தனியா சஜிதா செய்யறதா? அதிகமாக நீங்க தொழுவுங்க. இதுக்குதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்துல ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மனைவியார்கள் சாரா அம்மையா அவர்களும் ஒரு நாட்டுக்கு வருவார்கள். அப்போது அங்க இருக்கக்கூடிய அரசனுடைய கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம், இந்த ஊருக்கு ஒரு வாலிபர் வந்திருக்கிறார், அவருடைய மனைவி அவர்களுடைய மனைவி அழகாக இருக்கிறார், அந்த மனைவி உங்களுக்கு மாத்திரம் உமக்கு மாத்திரம் தகுதினா தகுதியானவள், ஆகையால் அந்த மனைவியை நீ திருமணம் செய்து கொள் என்பதாக அந்த அரசவைக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அரசனுக்கு சொல்லுவானா சொல்லுவாங்க. அப்ப அரசன் என்ன சொல்லுவான், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு சாரா அம்மையா அவர்களை தனியாக பிரித்து அழைத்து வாருங்கள் என்பதாக சொன்னபோது அவர்கள் பிரித்து அழைத்து வரப்படுவார்கள். இந்த அளவிற்கு என்று சொன்னால் அரசபையிலெல்லாம் இருக்கிறார்கள், வெறும் ஆண்கள் மாத்திரம் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தன்னுடைய மனைவியை தனியாக கூட்டி சென்றிருக்கிறார்கள். மனைவிக்கு என்னாகுமோ என்று பயம், கணவனுக்கு என்னாகுமோ பயம் என்ற அந்த சாரா அம்மையா அவர்களும் அல்லாஹ்விடம் அழுது தொழுது கொண்டே இருப்பார்களாம். ஒரு பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடம் அழுது தொழுது கொண்டே இருப்பார்களாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அந்த அரசனுக்கு ஒரு பயம் ஏற்பட்டு விடுமா, இப்படியே இவங்க தொழுது கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய லானத் நம்மின் மீது இறங்கி விடுமோ என்பதாக பயந்து அந்த சாரா அம்மையா அவர்களை விட்டு விடுவார்களாம். அவங்க ஓடோடி வருவாங்களாம், கணவனுக்கு என்னாச்சோ என்று பயந்து ஓடி வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்லுவார்கள், சாரா அம்மையா அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் என்பதாக. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என்ன ஒரு துன்பம் வந்தாலும் அல்லாஹ் தொழுகையின் பால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவார்கள். அதே தான் நமக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வும் அதான் சொல்றான். உங்களுக்கு ஒரு கஷ்டமா, மழை வரவில்லையா, மழை தொழுகை. ஏதாச்சும் ஒரு நாட்டம் நிறைவேறாம இருக்கிறதா, ஹாஜத் நஃபில் என்பதாக இருக்கிறது. எல்லாத்திற்கும் தொழுகையில் நன்மை உண்டு, அதற்கு கூலி உண்டு. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நாளை மறுமையில் நன்கு விளங்க வேண்டும். கபருடைய வாழ்க்கை வேறு, மறுமையுடைய வாழ்க்கை வேறு. கபரில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வேறு, நாளை மறுமையில் கேட்ப கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வேறு. நாளை மறுமையில் நிச்சயமாக நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மறுமையில் முதல் முதலில் உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்வி உங்களுடைய தொழுகையை பற்றி கேட்ப கேட்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அழகா சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தொழுகை நின்று விடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பயந்து போய் விடுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதோ நிகழ்ந்து விட்டது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்பதாக நினைத்து அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பார்த்து கொண்டிருப்பார்களாம். சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளச்சத்துடன் அந்த இரவில் தொழக்கூடிய நேரம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அழக்கூடிய நேரம் எப்படி இருக்கு என்று தெரியுமா? ஒரு பாத்திரத்தில் ஒரு சூடு பண்ணுவதற்காக ஒரு தண்ணீரை வைத்து அது சூடின் உச்சகட்டத்தை அடையும் போது எப்படி ஒரு சத்தம், எப்படி ஒரு உஷ்ணம் வருமோ அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் நின்று அழுது அல்லாஹ்விடம் கேட்பார்களாம். ஹந்தக போருடைய நேரம் பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள் எதிரிகள் எல்லாம் மதீனாவை சுற்றிவிட்டார்கள். அந்த நேரம் பசியும் பட்னியும், இப்ப அடிக்குது பாத்தீங்க லைட்டான பனி, அந்த மாதிரிலாம் கிடையாது, பயங்கரமான பனி, வெளியே செல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவாங்களா, எதிரியுடைய நிலைமைகள், அவர்கள் என்னவெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்கள், அதை யார் எனக்கு தகவலாக கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பதாக கேட்டபோது, பொதுவாகவே சஹாபாக்களுக்கு ஒரு குணம் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னா நீ நானும் இல்ல, நான் மட்டும்தான் என்று நிற்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அந்த நேரத்துல பார்த்தா யாரும் எந்திரிக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்பார்கள், எதிரியுடைய அந்த தகவல்களை யாராச்சும் சேமிச்சுட்டு வாங்க என்பதாக சொல்லும்போது யாரும் வரல. ஒரு சஹாபி வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரை சொல்லி நீங்க போய் தெரிந்துட்டு வாங்க என்பதாக சொல்லுவார்கள். அப்போது அந்த சஹாபியும் போய் தெரிந்து விட்டு வருவார்கள். வந்து பார்க்கக்கூடிய அந்த இடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள், சஹாபாக்களும் இருப்பார்கள். சஹாபாக்கள் தூங்கி கொண்டிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது தொழுது கொண்டிருப்பார்கள் என்பதாக அந்த சஹாபி வரலாற்றிலே கூறுகிறார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் எந்த அளவிற்கு உள்ளட்சமாக இருந்திருக்கிறார்கள். தொழுகை என்பது உங்களுக்கு எந்த விஷயம் வேண்டுமென்றால், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, திருமணம் ஆகாமல் இருக்கிறார்களா, கடன் தொல்லையா, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, எல்லா எல்லாத்திற்கும் எல்லாருக்கும் எல்லா விஷயத்திற்கும் தொழுகை ஒரு மருந்து என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். லாஸ்ட் ஒரு விஷயம், உம்மி மக்தூமி ஒரு சஹாபி இருப்பாங்க. அவங்க கண்ணு தெரியாத சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. யார் சொல்லலாம், எனக்கு கண்ணு தெரியாது, என்னால் பள்ளிக்கு அழைச்சி வரக்க ஆள் இல்லை, என்னால் நான் வீட்டிலே தொழுதுக்கிட்டாங்க கேட்பாங்க. சரி தொழுதுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அழைப்பார்கள். அழைத்து, பாங்குடைய சத்தம் உம்முடைய காதுக்கு கேட்கிறதா, உமக்கு கேட்கிறதா என்பதா சொல்லுவார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், கேட்கிறதே. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நிச்சயமாக நீங்கள் பள்ளியில்தான் வந்து தொழுக வேண்டும் என்பதாக சொல்லுவார்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று வீட்டில் கூட தொழக்கூடிய நிலைமை இருந்தும் பள்ளிக்கு வர முடியாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் சகோதரர்கள் இருப்பார்கள். ஆனாலும் வீட்டிலே இருந்து கொண்டு தொழாமல் எத்தனையோ சகோதரிகள் இருப்பார்கள். அல்லாஹ் அவர்கள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும். எதை கேட்டாலும் அது அல்லாஹ்விடம் தொழுது கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமா, நீங்க முடிச்சுட்டு உட்காருங்க. இப்ப அங்கதான் முடிச்சுட்டு வந்தேன்.